பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே. பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே. பிரம்மா உடலில் அவதரித்தாரே, பொன்னுலகம் படைக்க வந்தாரே. பிரம்மா உடலில் அவதரித்தாரே, பொன்னுலகம் படைக்க வந்தாரே. பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே. தாமத்தில் இருப்பவராம் என்றும் தூய்மையின் கடலவராம். தாமத்தில் இருப்பவராம் என்றும் தூய்மையின் கடலவராம். தூய்மையற்ற சேற்றில் புதைந்த ஆத்மா நம்மை தூய்மையை மாற்ற வந்தார். தன்னுடனே அழைத்தே செல்ல வந்தார். இனிய தந்தை பாபா வந்தாரே. பிரம்மா உடலில் அவதரித்தாரே, பொன்னுலகம் படைக்க வந்தாரே. பக்தியின் பலனை கொடுப்பதற்கே அவர் பாரத தேசத்தில் அவதரித்தார். பக்தியின் பலனை கொடுப்பதற்கே அவர் பாரத தேசத்தில் அவதரித்தார். சத்திய தந்தையின் சத்திய ஞானம் சத்தியுக வழி காட்டும், என்றென்றுமே புத்தியின் நெறி மாற்றும். இனிய தந்தை பாபா வந்தாரே. பிரம்மா உடலில் அவதரித்தாரே, பொன்னுலகம் படைக்க வந்தாரே. பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே. பாபா வந்தாரே, பாரதத்தில் பாபா வந்தாரே.